வணக்கம் நண்பர்களே. இந்த காவிரி ஆறு ஆறு இருக்கு இல்லையா, அது ஒரு அழகை வந்து ரசிக்கிறதுக்கு நம்ம என்ன பல்வேறு வியூ பாயிண்ட்கள் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு மாற்றமாக சேலம் மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகிய வியூ பாயிண்ட்ல இருந்து தான் இந்த அழகிய காவிரி ஆறை பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்தோட பேர் வந்து தொப்பையாறு, அதாவது காவிரி ஆறு வந்து இங்கே தொப்பையாறுன்னு அழைப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் மற்றும் இந்த சேலம் மாவட்டம் இணையக்கூடிய எல்லையான அந்த மேச்சேரி வழி பாதையில் அமையக்கூடிய இணையக்கூடிய எல்லையான தொப்பையாறு டேம் அப்படின்ற அழைப்பாங்க. அந்த இடத்துல உள்ள காவிரி வந்து தொப்பையாறுன்னு சொல்லுவாங்க. அது தொப்பையாறு டேம் அப்படின்னு அழைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தொப்பையாறு டேம் இருக்கு, தொப்பூர் டேம்னு சொல்லுவாங்க. அதில் வரக்கூடிய தண்ணி வந்து காவிரியில கலக்கக்கூடிய இடம் வந்து இது. அதனால வந்து இதை வந்து தொப்பையாறு அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரியில தண்ணீர் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த தொப்பையாறு பகுதின்றது வந்து முழுக்க முழுக்க தண்ணீரால் சூழ்ந்து நிரம்பி இருக்கும். அந்த அணைக்கு அந்த பக்கத்துல நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஆறு, ஆறுக்கு அந்த பகுதியில் உள்ளது எல்லாமே தருமபுரி மாவட்டம், இந்த பக்கம் இருக்கிறது சேலம் மாவட்டம். குறிப்பாக சேலம் மாவட்டம் இதை வந்து கூனாண்டியூர் அப்படின்னு இந்த பகுதியை சொல்லுவாங்க. அங்கே இருந்து அந்த அழகிய தொப்பையாறு மற்றும் காவிரி ஆறு இணையக்கூடிய அழகிய காட்சிகளை தான் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் இங்கே வந்தது இந்த காணொலி பதிவு பண்ணுறதுக்காக இங்கே வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இங்கே வந்து ஒரு அழகான ஒரு காட்சி முனை இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. இங்கே வந்து மல்லேஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமையான கோயில் இருக்கு. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு நந்தி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்து கூகுள் மேப் பார்க்க முடிஞ்சுது. அந்த நந்தி சிலையை பார்த்துட்டு அதை அழகை பார்த்துட்டு அதை பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தோம். வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஏறத்தாழ ஒரு மலை, ஒரு சிறு குன்றுன்னு சொல்லலாம், ஒரு ஆஃப் ரோட் பயணம். அந்த மலை உச்சியிலிருந்து தான் இந்த கோயில் இருக்கு, மல்லேஸ்வரன் கோயில். ஒரு சுமார் ஒரு முந்நூறு நானூறு வருடங்களுக்கு பழமையான ஒரு கோயில்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நாங்கள் வந்த நேரம் வந்து இது வந்து ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து இடித்து அப்போ தான் வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து புதுசாக அந்த கோயிலை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அதனால் வந்து கோயிலை பார்க்க முடியல. அதனால் கோயிலை பார்க்க முடியலனால இப்போ வந்து அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு கோயில் வந்து கும்பாபிஷேகம் முடிச்சுட்டாங்க அப்படின்ற தகவல் வந்தது. அதனால் இப்போ வந்து கோயில் வந்து போய் பார்த்தோம்னா வேற மாதிரி இருக்கும். இதோட பழைய படங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து கூகுள் மேப்பை அதோட லொக்கே இது வந்து லொக்கேஷனில் கூகுள் மேப் வந்து டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணிக்காங்க. ஆனால் எதிர்பாராத விஷயம் என்னென்னா, இங்கேருந்து ஒரு அழகான காட்சி முனை வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு ஆஃப் ரோட் பயணம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வழியாக தான் நாங்கள் ஆஃப் ரோட் வழியாக டூ வீலரில் பயணம் செஞ்சு மலை ஏறி வந்தோம்.
அதாவது ஒரு நந்தியை நான் தேடி வந்தேன், ஒரு பிரம்மாண்டமான நந்தியை காமிச்சிருந்தாங்க ஃபோட்டோ கூகுள் மேப்பில் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நந்தியை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இதுதான் அந்த பிரம்மாண்ட நந்தி. சிரிப்பு வருதுங்களா? எனக்கும் பார்க்கும்போது அப்படி தான் வந்தது. ஆனால் நந்தியோட சிலையோட வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது கூகுள் மேப்பில் அவங்க ஃபோட்டோ எடுத்து எப்படி எடுத்து போட்டாரோ தெரில, அது பார்க்கறதுக்கு வந்து வேற ஒரு ரேஞ்சில் மிக பிரம்மாண்டமான நந்தியாக தெரிஞ்சுச்சு. ஸோ நந்தி மிகப்பெரிய அளவு இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தியை தான் பார்க்கணும். பார்த்தா மிகவும் சிறிய சிலை, ஒரு ரெண்டு அடி கூட ஹைட் இருக்காது, அவ்வளோ சிறிய சிலை தான் அது. ஆனால் வந்து பழைய சிலை, மிகவும் நேர்த்தியாக அந்த சிலை வேலைப்பாடுகள் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில் வந்து எங்களுக்கு இந்த நந்தியை, பெரிய நந்தி எதிர்பார்த்த ஒரு ஏமாற்றம் என்றாலும் இந்த அழகிய காவிரியை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புங்க கிடைச்ச வகையில் ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அந்த அழகிய அருமையான மகிழ்ச்சியான தருணத்தை தங்களோடு பகிர்ந்து செய்ய பகிர்ந்து கொள்வதும் பொருட்டு இந்த காணொளி வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றின் அழகை பேசும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வண்டி வாங்கினா நாற்பத்தஞ்சு தான் மைலேஜ் தருது ஸ்கூட்ரு. இது நாற்பது மைலேஜ் தருது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மி, பார்த்து ஓட்டணும். இல்லைன்னா. தட்டி.